யாழ் மாநகர சபையால் எரியூட்டப்படும் கழிவுகள், பாதிக்கப்படும் மக்கள். யாழ் மாநகர சபையில் முதல்வர் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட கருத்து. அஸ்வெசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட புள்ளி. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். திருவிழச்சீட்டு மூலம் சாவகச்சேரி நகரசபை ஆட்சி, தமிழ் தேசிய பேரவை வசம். வெடித்த போர், எகிரிய கச்சா எண்ணெய் விலை, கிழித்தெறியப்பட்ட பௌத்த தோரணை பதாதைகள், விளக்கமளித்த பெண். நுவரேலியா மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கல்லுண்டாயிலுள்ள யாழ் மாநகர சபையின் கழிவு சேமிக்கும் பகுதியில் இரவு மற்றும் பகல் வேளைகளில் குப்பைகள் எரியூட்டப்படுகின்றதால் மக்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் வலிகாம மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் ஆதவன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற வலிகாம மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த பகுதியானது வலிகாமம் தென்மேற்கு பிரதேச செயலக எல்லைக்குள் அமைந்தாலும் சங்கானை, அராலி போன்ற பகுதிகளில் பாதிக்கப்படுகின்றன. அந்த சூழலை அண்டிய மக்களின் சுவாசத்திற்கு அது பிரச்சினையாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட்டத்தை தலைமை தாங்கும் தலைவருமான ஸ்ரீபவானந்த ராஜா பதிலளிக்கையில் மாநகர சபையினர்தான் இந்த வேலைகளை செய்கின்றனர். கழிவகற்றல் என்பது ஒரு பாரிய பிரச்சினையாகத்தான் உள்ளது. இதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிப்போம் என தெரிவித்துள்ளார்.
வந்து கொண்டு சென்று கொட்டப்படுகிற குப்பைகள், அந்த குப்பைகளை சேகரிக்கிற நிலையம் இருக்கு. அந்த பொதுவாக வந்து குப்பைகளை எரிக்கக்கூடாது என்று உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை மீறியும் அங்கே குப்பைகள் இரவு இரவில் வந்து எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. உண்மையா அது வந்து லலித மேற்கு பிரதேசம் அந்த பிரதேசம் உட்பட்டிருந்தாலும் குறிப்பாக என்னுடைய சங்கானை அராலி முதலான பிரதேசங்களும் பாதிக்கப்படுகிறது. எப்படின்னு சொன்னால் அந்த சூழலை அண்டி இருக்கிற மக்களின் சுவாசத்துக்கு அது பிரச்சனையா இருக்கு. இன்றைக்கு காற்றின் தரம் கூட குறைந்து கொண்டு போகுது. குறிப்பாக இதுக்கு இந்த இடத்துல மத்திய சுற்றாடல் அமைச்சர் உத்தியோகத்தர்கள் கூட இந்த இடத்திலே இருக்கிறோம். அதற்கு இவர்களுடைய நடவடிக்கை எதுவாக இருக்க போகிறது என்பதை நான் மதிப்புரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு வைத்திய அதிகாரியாக இருக்கிறார் என்ற நிலையிலே நான் இந்த கருத்தை இங்கே முன்வச்சுக் கொள்கிறேன்.
இலங்கை தமிழரசுக் கட்சியை முன்னிறுத்திய வேட்பாளர்களுக்கு வாக்களித்து தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையினுடைய மேயர், பிரதிமேயர் தெரிவு தற்போது நிறைவடைந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியை முன்னிறுத்திய வேட்பாளர்களான மதிவதனி மற்றும் இமானுவேல் தயாளன் ஆகியோர் முறையே மேயர், பிரதிமேயராக பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் தாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உள்ளூராட்சி சபையில் எந்த தரப்பினர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். சில கட்சிகள் இந்த கோட்பாட்டிற்கு மாறாக நடைபெற்றது வருத்தத்திற்குரியது என தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் பத்தொன்பதுக்கு பதினாறு என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்ற கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசுக் கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே அவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தியிருந்தன, தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்.
அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அலுவலக அதிகாரி ஒருவர் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணியாற்றும் அலுவலக உதவியாளர் ஆவார். குறித்த சந்தேக நபர் நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையின் நிதி குற்றப் பிரிவினால் மேற்கொள்ளப்பட உள்ளது. புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையானது வடமாகாணத்தில் உள்ள விசேடமான ஒரு புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் இந்த மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுகின்றனர். தெற்கிலிருந்து கூட பல நோயாளிகள் இந்த வைத்தியசாலைக்கு அன்றாடம் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். கடந்த காலத்தில் பதினோரு சதவீதமான மக்கள் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை தந்து சிகிச்சை பெற்று சென்றனர். இதிலிருந்து நமது வைத்தியசாலை எவ்வாறு சிறப்பாக சேவை வழங்குகிறது என அனைவருக்கும் தெரியும். இதனை சிதைக்கும் செயற்பாடு கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகிறது. தனிப்பட்ட லாபத்தினை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினரால் அடக்குமுறை, பழிவாங்கல் மற்றும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். பொய்யான தகவல்களை சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பி சிறந்த மருத்துவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற முயல்கின்றனர். திருவள்ளிச்சீட்டு ஊடாக சாவகச்சேரி நகர சபையின் ஆட்சியை அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றியுள்ளது.
சாவகச்சேரி நகர சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுகள் இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தி பாபு தலைமையில் நடைபெற்றுள்ளது. தவிசாளர் பதவிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கைலாய பிள்ளையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை சார்பில் ஸ்ரீ பிரகாசமும் முன்மொழியப்பட்டு பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளர் வேட்பாளர் கைலாய பிள்ளை தமிழரசுக் கட்சி மற்றும் இ பி டி பி உறுப்பினரை ஆதரவுடன் ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரம் தமிழ் தேசிய பேரவையின் தவிசாளர் வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷுக்கு ஏழு வாக்குகள் கிடைத்தன. அதன் பிரகாரம் திருவிழச்சீட்டு ஊடாக தவிசாளர் தெரிவு செய்யும் நடைமுறைக்கு சொல்லப்பட்டதில் தமிழ் தேசிய பேரவையின் தவிசாளர் வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். மேலும் உப தவிசாளர் தெரிவிலும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் பாலமயூரனும் தமிழ் தேசிய பேரவை சார்பில் கிஷோரும் போட்டியிட்டு சம வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் திருவிழச்சீட்டு மூலம் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் கிஷோர் தெரிவு செய்யப்பட்டார். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையிலான போர் பதற்றம் காரணமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலைகள் உயர்ந்துள்ளன. பிராண்ட் குரூட் எண்ணெயின் விலை ஐந்து வீதம் வரை உயர்ந்து பீப்பாய் ஒன்றுக்கு எழுபத்தி ஐந்து டாலரை தாண்டியுள்ளதுடன் இது வாரங்களுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய உயர்வாக கருதப்படுகிறது. இதனால் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலைகள் கூடும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் ஈரானை தாக்கியதை அடுத்து வெள்ளிக்கிழமை கச்சா எண்ணெயின் விலை ஐந்து மடங்கிற்கும் அதிகமாக உயர்ந்தது. இரண்டு மாதங்களுக்கு மேலாக அதிகபட்ச விலை உயர்வை இது பதிவு செய்துள்ளது. பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாவுக்கு ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து வீதம் உயர்ந்து எழுபத்தி ஐந்து தசம் ஆறு ஐந்து டாலர்களாகவும், அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடைநிலை கச்சா எண்ணெய் ஐந்து தசம் எட்டு ஆறு வீதம் உயர்ந்து எழுபத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் மூன்று டாலர்களாகவும் உயர்ந்துள்ளது. ஹார்மோஸ் நீரிணை போ ஹார்மோஸ் நீரிணை போன்ற முக்கிய எண்ணெய் கடத்தும் பாதைகளில் பதற்றம் உருவானதால் அது உலகம் முழுவதும் எண்ணெய் விலையை பாதிக்கும். மோதல் மேலும் தீவிரமடையுமானால் எண்ணெயின் விலை கூட எண்பதற்கு மேல் செல்லும் வாய்ப்புகள் இருக்கிறது என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தனியார் காணியொன்றில் பௌத்த விகாரை வடிவில் பதாதைகள் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் இரவு அடையாளம் தெரியாத நபர்களால் கிழித்தெறியப்பட்டிருந்தது. இதன் பின்னர் தாம் அமைத்ததற்கான காரணத்தை குறித்த நபர் ஊடகங்களுக்கு இன்றைய தினம் விளக்கம் அளித்திருந்தார். வித்யானந்தா கல்லூரிக்கு அருகாமை சிங்களம் கற்பிக்கும் நிலையம் ஒன்றை நடத்தி வருகிறேன். பொசன் போயா நிகழ்வை எவ்வாறு கொண்டாடுவது என மாணவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காகவே பொசான் போயா நிகழ்வை வரைந்து காட்சிப்படுத்தியிருந்தேன். பௌத்த மதம் எவ்வாறு இலங்கைக்கு பரப்பப்பட்டது என்பதையே காட்சிப்படுத்தியிருந்தேன். அதனை சிலர் வந்து உடைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நான் இது சம்பந்தமாக முள்ளியவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளேன்.
நான் மதத்தை பரப்புவதற்கோ அல்லது பௌத்த மதம் இங்கே வர வேண்டும் என்பதற்காகவோ செயற்படவில்லை. இங்கே கற்பிக்கும் பிள்ளைகளுக்கு செயற்முறை வடிவிலே செய்து விளக்கமளிப்பதற்காகவே இதை செய்தேன். வெளியே தெரியும் வகையில் காட்சிப்படுத்தினாலே மாணவர்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். மஹிந்த தேரரின் வருகையும் இலங்கையில் பௌத்த மதம் ஸ்தாபித்தலும் என்றால் தேவநம்பிய தீசன் காலத்தில் மஹிந்த தேரர் பிக்குனி சங்கத்தை வருகை தந்து எவ்வாறு பௌத்த மதத்தை ஸ்தாபித்தார் என்பது தொடர்பாக படங்களே பதாதைகளில் காட்சிப்படுத்தியிருந்தேன். கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் முள்ளியவளையில் தனியார் காணியொன்றில் பௌத்த விகாரை வடிவில் பதாதைகள் அமைக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு குறித்த பதாதைகள் இனம் தெரியாதவர்களால் கிழித்தெறியப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் வீதிகளில் மரங்கள் முறித்து விழுதல் மற்றும் மண் சரிவு அபாயம் ஏற்படுவதனால் வாகனங்களை வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செலுத்த வேண்டும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நுவரேலியா பதுளை பிரதான வீதியின் மாநகர சபை மைதானத்திற்கு அருகாமையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரம் முறிந்து விழுந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மருங்கில் மாத்திரம் போக்குவரத்து நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் பிரதேசவாசிகளுடன் நுவரேலியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவினர் இணைந்து முறிந்து வீழ்ந்த மரத்தை உடனடியாக வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதன் பின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது என போலீசார் குறிப்பிட்டனர். தொடர்ச்சியாக நுவரேலியா மற்றும் நாஓயா பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இதனால் ஏராளமான இடங்களில் மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் மின்கம்பங்களின் மீது விழும் சம்பவங்கள் காரணமாக அடிக்கடி மின் தடை ஏற்பட்டு வருகிறது. அத்துடன் நுவரேலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா பகுதியில் கற்பாறைகளுடன் மண் சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வீதி சேதமடைந்து காணப்படுவதால் மண் சரிவு சமிஞ்சைகள் வீதியோரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இவ்வீதியூடாக பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் அவதானமாக இருக்குமாறு நானுஓயா போக்குவரத்து போலீசார் அறிவித்துள்ளனர்.